ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகளையே போற்றி போற்றி. பிரம்மபுரம் ஒண்ணுல பத்து. அரணை உல்குவீர் பிரம்மன் ஊருளம் எம் பரனையே மனம் பரவி உய்மினே. அரணை நெஞ்சில் நினைத்து வாழுங்கள். பிரம்மன் வழங்கிய பிரம்மபுரத்து இறைவனை போற்றி வணங்குங்கள். காண உல்குவீர் வேணு நற்புறத்து தாணுவின் கழல் பேணி உய்யமினே. இறைவனை வணங்கி வாழ நினைப்பவர்களே, சீர்காழி ஈசனை திருவடியை வணங்குவதே நலமாகும். நாதன் என்பீர்கள் காதல் ஒன் புகழ் ஆதி பாதமே ஓதி உய்மினே. என் தலைவனே என்று போற்றுபவர்களே, ஆதி ஈசனின் திருவடியை போற்றுங்கள். அங்கமாது சேர் பங்கம் ஆயவன் வெங்குரு மன்னும் எங்கள் ஈசனே. உமையொரு பாகனாய் சீர்காழியில் உள்ளவனே இறைவன். வால் நிலச் சடைத்தோணி வண்புறத்து ஆணி நற்பொனை காணுமின்களே. மதியை சூடியவன் தோணிபுரத்து வள்ளல் ஆணி பொன்னவன் அவனை கண்டு மகிழுங்கள். பாந்தால் ஆர்ச்சடை பூந்தராய் மன்னும் ஏந்து கொங்கையாள் வேந்தன் என்பரே. பாம்பை சடையில் கொண்டு பூந்தராய் என்னும் சீர்காழியில் விளங்கும் இறைவனை உமையாள் துணையவனை போற்றி வணங்குங்கள். கரிய கண்டனை சிரபுரத்துள் எம் அரசை நாள்தோறு பரவி உய்மினே. நீலகண்டம் கொண்ட ஈசனை சிரபுரம் என்னும் சீர்காழி மன்னனை வணங்கி வாழுங்கள். நரவம் ஆர்பொழில் புறவ நற்பதி இறைவன் நாமமே மறவல் நெஞ்சமே. பொழில்கள் சூழ்ந்த புறவம் என்னும் சீர்காழி தலைவன் திருப்பெயரை நெஞ்சமே மறவாதே. தென்றில் அரக்கனை குன்றிற் சண் பைமன் அன்று நெறித்தவா நின்க நினைமேனே. ராவணனின் வலிமையை ஒரு விரலால் ஊன்றி அடக்கிய சண்பை என்னும் சீர்காழி தலைவனை மனதால் நினைத்து போற்றுங்கள். அயனும் மாலுமாய் முயலும் கழியான் பெய்யல் வை எய்தி நின்று இயலுமே உள்ளம். பிரம்மனும் திருமாலும் காண இயலாத அம்மாமணியை உள்ளத்தில் நிறுத்துங்கள். தேர ரமணரை சேர்வில் கொச்சை மண் நேரில் கழல் நினைந்து ஓருறும் உள்ளமே. பௌத்த சமண உரைகளை கேளாதீர். சீர்காழி இறைவனின் திருவடியை போற்றுங்கள். தொழுமனத்தவர் கழுமலத்துறை பழுதில் சம்பந்தன் மொழிகள் பத்துமே. கழுமலம் வாழும் சம்பந்தன் உரைத்த திருப்பதிகத்தை ஓதி வணங்குங்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.